குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, Muruga Muruga Muruga. Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, vaikasi visagam பற்றின அந்த நாளை பற்றின சிறப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நாள் ரொம்பவே சிறப்பான நாள். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ் கடவுளான முருகர் வந்து அவதரித்த நாள் தான். ஸோ முருகப்பெருமான் ஏன் அவதரித்தாருன்னு பார்த்தீங்கன்னா, அசுரர்களை, சூரபத்மனை, சிங்கமுகன் மற்றும் தாரகன் இவங்களெல்லாம் அழிக்கிறதுக்காக உருவெடுத்தார். ஸோ இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிவபெருமான் கிட்ட கடும் தவம் புரிஞ்சு நிறைய வரங்கள், அழிக்க முடியாத வரங்களெல்லாம் பெற்றவங்க. ஸோ இவங்களை அழிக்கணும்னா சிவபெருமான் மாதிரி ஒரு சக்தி கூடிய ஒருத்தவங்க மட்டும்தான் அவங்கள அழிக்க முடியும். ஸோ அதனால அந்த ஒரு காரணத்துக்காக தோன்றவர் தான் நம்ம முருகப்பெருமான், தமிழ் கடவுள் சொல்லப்படக்கூடிய முருகப்பெருமான். ஸோ இவர் எப்படி உரு உருவெடுத்தார், அவதரித்தார்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானோட நெற்றிக்கண்லேருந்து தீப்பொறியாக வந்து உருவெடுத்தார். ஸோ நெற்றிக்கண்லேருந்து வந்த அந்த தீ ஜுவாலையை வந்து தேவர்கள் எல்லாராலையும் வந்து தாங்க முடியல, அவ்வளோ ஒரு ஹீட் இருந்தது. ஸோ அது வந்து தண்ணியில் பட்டதும் ஆறு தீப்பொறிகளாக மாறிச்சு. அந்த அந்த தண்ணி தான் பார்த்திங்கன்னா சரவண பொய்கை. அப்போது அது வந்து ஆறு தீப்பொறியாக மாறி அது ஆறு குழந்தைகளாக மாறி அது கார்த்திகை பெண்களாக வளர்க்கப்பட்டு பின்னர் வந்து பார்வதி தாயார் வந்து அவங்கள ஒன்று கூட்டி ஒரே மகனாக ஆக்கினாங்க. அதனால ஆறு முகம் பன்னிரெண்டு கைகள் கூடிய முருகப்பெருமான் அவதரிக்கிறாங்க. ஸோ விசாகம்ன்றது பார்த்திங்கன்னா ஆறு நட்சத்திரங்களோட கூட்டு தான் விசாகம். ஸோ இன்னொன்று வந்து விசாகம் நட்சத்திரத்தில் வைகாசி மாதம் முருகப்பெருமான் அவதரித்ததுனால அவருக்கு விசாகன்ற பேரும் இருக்குது. வீணா வந்து பறவையை குறிக்குது, சாகம்னா பயணத்தை குறிக்குது. ஸோ மயில் மேலே பயணம் கொள்றதுனால முருகப்பெருமானுக்கு விசாகன்ற பேரும் இருக்குது. ஸோ நம்மளுக்கு மொத்தம் இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த நட்சத்திரங்களில் சில நட்சத்திரங்கள் பார்த்திங்கன்னா கடவுளுக்கு உகந்த நட்சத்திரமாக சொல்லப்படுது. ஸோ அந்த மாதிரி முருகப்பெருமானுக்கு ஸ்பெஷலாக சொல்லக்கூட சொல்லப்படுறது பார்த்திங்கன்னா பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்திரம் நட்சத்திரம், கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம். அதில் விட ரொம்ப ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திரம். ஏன்னா இந்த நாள் தான் முருகப்பெருமான் வந்து அவதரித்தார். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த விசாகம் நட்சத்திரம் அந்த vaikasi visagam அன்னைக்கு பார்த்திங்கன்னா உலகெங்கும் இருக்க முருக murugan கோவிலில் வந்து பயங்கர கோலாகலமாக thiruvizha நடை நடைபெறும். பக்தர்கள்லாம் அவங்களோட வேண்டுதல் வந்து பால் குடம் எடுத்து காவடி எடுத்து பிரார்த்தனையை வந்து நிறைவேற்றுறாங்க. ஸோ இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம முறைப்படி விரதம் இருந்து கடவுளை வேண்டிட்டு ஆலயம் சென்று வழிபட்டு வந்தோம்னா நமக்கு வந்து ஆயுள் விருத்தி அடையும், திருமண தடை, தம்பதியருக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அமைதி உண்டாகும், குழந்தை பேறு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் செல்வ செழிப்போட வளர்ச்சி, லைஃப்பில் மேலும் மேலும் வளர வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு நமக்கு அமையும். ஸோ இந்த நாளில் நம்மளுக்கு கோவிலுக்கு போக முடியாத டைம் என்ன பண்ணுறீங்கன்னா, வீட்லேயே வந்து நம்ம வந்து முருகப்பெருமான் ஃபோட்டோ இருந்துச்சுன்னா நல்லா வீடை சுத்தம் பண்ணிவிட்டு முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து விளக்கேற்றி அவருக்கு பிடித்தமான செவ்வல செவ்வரளி பூ இல்லை சிகப்பு நிற மலர்கள்லாம் வச்சு வாசனை மலர்கள் வச்சு பூஜை பண்ணி வழிபடலாம். வீட்டில் வழிபடும்போது சக்கரை பொங்கல் அல்லது லெமன் ரைஸ் பண்ணி அந்த லெமன் ரைஸை பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் வந்து குடை, செருப்பு, தயிர் சாதம், பானகம், மோர் இது மாதிரி தானம் செய்தால் குழந்தை பிராப்தம், கல்யாண பிராப்தம் எல்லாம் ஏற்படும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா murugan கோயில்லையும் இது பயங்கரமாக செலப்ரேட் பண்ணுறாங்க இல்லையா? முதல்ல நம்ம விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு அப்புறம் முருகர் வழிபாடு பண்ணணும். ஸோ இது பார்த்திங்கன்னா இந்த நாளில் வந்து முருகருக்குரிய நாமம்லாம் ஜபிக்கலாம், அவரோட ஸ்லோகம் படிக்கலாம், அப்புறம் அவருக்குரிய பாடல்கள்லாம் நம்ம பாடலாம், ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த vaikasi visagam அன்னைக்கு thiruchendur கோவிலில் வந்து கருவறையில் வந்து தண்ணீர் தண்ணீரை வந்து நிற்க வை கருவறையில் தண்ணி அப்படியே நிற்கிற மாதிரி வச்சு உள்ளே இருக்க கருவறையில் இருக்க இறைவனுக்கு வந்து உஷ்ண சாந்தி உற்சவம் பண்ணுறாங்க. இது வந்து வெப்பம் தணிக்கும் திருவிழான்னு வந்துட்டு எல்லா வருஷமும் இதை நடைபெற நடைபெறுது. இந்த நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்ன வந்து நிவேத்தியம் பண்ணுறாங்கன்னா பருப்பு பாயாசம், அப்பம், நீர்மோர் நைவேத்தியமாக வந்து சுவாமிக்கு வந்து தரப்படுது. அதே மாதிரி thiruchendur இல் இருக்கக்கூடிய அந்த கோவிலில் இருக்கக்கூடிய வசந்த மண்டபத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இருக்கிற அந்த மண்டபத்தில் இருக்கக்கூடிய நீர் தொட்டியில் என்ன பண்ணுறாங்கன்னா ஆறு மீன்கள் பொம்மையை வந்து தண்ணிக்குள்ளே விடுறாங்க. முருகரோட வாயிலிருந்து விழக்கூடிய அந்த பால் மூலியமாக இந்த மீன்கள் எல்லாம் சாப விமோச்சனம் கிடைக்கிற மாதிரி பாரச முனியோட குமாரர்கள் நினைவுபடுத்துகிற விதமாக வந்து ஆறு அங்கே வந்து ஆறு முனிவர்களோட சிலை வடிக்கப்பட்டு முருகர் வந்து சாப விமோச்சனம் அளிக்கக்கூடிய நிகழ்ச்சியாக வருஷம் வருஷம் நடத்துகிறாங்க. ஸோ இந்த நாளில் வந்து இன்னொரு சிறப்பு என்னென்ன சிறப்புகள் பார்த்திங்கன்னா, இந்த நாளில் தான் யம தர்மராஜா வந்து அவதரித்த நாள். அதுக்கப்புறம் மகாபாரதத்தில் அர்ஜுனன் வந்து சிவபெருமான் கிட்ட இருந்து ஒரு ஆயுதம் பெற்றார். என்னன்னா பசுபத ஆயுதம். அது வந்து சிவபெருமான் கிட்ட இருந்து அவர் வாங்கின நாள் வந்து இன்னைக்கு தான். அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னீர் ஆழ்வார், அதுலேயும் முக்கியமாக நம்மாழ்வார் பிறந்த தினமும் இன்னைக்கு தான். திருமால்பாடி என்ற ஊரில் வந்து சிவபெருமான் வந்து மலு என்ற ஆயுதத்தை ஏந்தி நடனம் ஆடி அற்புதம் புரிந்த நாளும் இன்னைக்கு தான். அதுக்கப்புறம் ராமலிங்க அடிகளார் வந்து த அவனோட சத்திய ஞான சபை வடலூரில் வந்து நிறுத்திய தினமும் இன்னைக்கு தான். நிறைய கோவில்களில் வந்து இந்த நாள் அன்னைக்கு Maha urtchavam நடைபெறும். ஸோ இப்போ நம்ம இன் நம்ம ஊரில் மட்டும் இல்லாமல் ஸ்ரீலங்கா, மால்தீவ், சிங்கப்பூர், மலேசியா ஆகிய இந்த இடங்கள்லையும் பார்த்திங்கன்னா கோலாகலமாக இந்த நாள் கொண்டாடப்படுது. அது மட்டும் இல்லாமல் முருகனுக்கு வந்து நீங்கள் இந்த நாளில் வந்து மற்ற நாளில் காட்டிலும் இந்த நாளில் வந்து விரதம் இருந்து வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு தடைப்பட்ட எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட இருக்கக்கூடிய தீவினைகள் எல்லாமே ஆண்டுடும். உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு ஒளி வீசும், நல்ல செல்வம் செழிப்பெல்லாம் பெருக்கும். அந்த மாதிரி நம்ம கஷ்டங்கள் இருள் நீங்கி நல்லது நடக்கும். ஸோ அந்த மாதிரி தான். இப்போ நம்ம ஆறு முகம் கொண்ட முருகப்பெருமானோட அந்த ஆறு முகங்கள் நமக்கு என்ன உணர்த்துதுன்றதை பார்க்கலாம். முதல் முகம் வந்து உலகத்தை சூழ்ந்திருக்கும் இருளை அகற்றும் ஒளியின் புகழ் புகழ் பெற்று கதிர்களை வெளியிடுகின்றதுன்னு சொல்லப்படுது. இரண்டாவது முகம் பார்த்திங்கன்னா தனது பக்தர்களின் மீது கருணையுடன் அருள் பொழிகிறார் பொருள்கிறார் என்று சொல்லப்படுது. மூன்றாவது பார்த்திங்கன்னா பிராமணர்கள் மற்றும் பிற புரோகிதர்கள் சடங்குகள் செய்வதையும் சனாதன தர்மத்தை பாதுகாப்பதன் மூலமும் பாரம்பரியத்தை பெறுகிறார்கள் என்று சொல்லப்படுது. நாலாவது முகம் பார்த்திங்கன்னா உலகை ஆளும் மாய அறிவும் ஞானமும் ஆகும் சொல்கிறாங்க. ஐந்தாவது முகம் பார்த்திங்கன்னா மக்களை எதிர்மறையில் இருந்து பாதுகாக்கும் தாயத்துன்னு சொல்லப்படுது. ஆறாவது முகம் பார்த்திங்கன்னா தன் பக்தர்கள் அனைவருக்கும் இடமும் அன்பையும் கருணையும் காட்டுகிறார் என்று சொல்லப்படுது. ஸோ மிரு முருகப்பெருமான் பார்த்திங்கன்னா அவர் அழகுலையும் அறிவிலையும் தோற்றத்திலையும் மிக அழகாகவும் ஆற்றல் உரிய ஆற்றலுக்குரியவராகவும் இருப்பாங்க. ஸோ அவரோட ஸ்கந்த புராணத்தில் அவரை பற்றின ஒரு விரிவாக்கம் இன்ட்ரோ கொடுக்கறதுலையே நமக்கு தெரியும். ஸோ vaikasi visagam பற்றி இதுதான் எனக்கு தெரிஞ்ச சில தகவலை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக முருகப்பெருமான் போயிட்டு கோவிலில் போய் வழிபட்டு அவரோட ஆசையை பெறுங்க.
இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் thiruchendur முருகப்பெருமானின் ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிட்டணும் நான் வேண்டிக்கிறேன். ஸோ உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கடைசியாக உங்களோட பிரார்த்தனை ஏதாவது முருகர்கிட்ட வேண்டியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது நிறைவேறட்டும். Okay friends, bye.